என்னடா இது, இவ்வளோ பரிகாரம் பண்ணுறோம், இவ்வளோ பூஜைகள் பண்ணுறோம், இவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், ஆனாலும் எனக்கு ஏன் இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எந்த விஷயம் என்னோடய குழந்தை எங்ககிட்ட வர்றதுக்கு தடையாக இருக்குது அப்படின்னு தெரியாமல் குழம்பி போயிட்டுருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தை பாக்கியத்திற்கு எந்தெந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தடையாக இருக்கின்றதோ, அந்த கர்ப்பம் தடுக்கின்ற தடையை போக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் விஷயத்தை ஃபுல்லாகவே நீக்கக்கூடிய ஒரு ரிச்சுவல் முறை தான் வந்து பார்க்க போகின்றோம். இதை வந்து நீங்கள் எந்த நாளில் செய்யணும் மற்றும் எப்படி செய்யணும், என்ன முறைப்படி செய்யணுன்றதே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இந்த ஒரு பூஜை முறையை, ரிச்சுவல் முறையை உங்களோட வீட்டை க்ளீன் பண்ணக்கூடிய அந்த க்ளீனிங் ப்ராசஸ், நெகட்டிவ் விஷயத்தை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணக்கூடிய க்ளீனிங் ப்ராசஸை நீங்கள் கார்த்திகை தீப திருநாளில் தான் வந்து செய்யணும். ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அந்த நாள் ஏன் செய்யணும் மற்றும் அந்த நாளில் இது ஏன் இவ்வளோ பலன் தருன்றதே வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பொதுவாகவே உங்களோட வீட்டில் ஒரு விதமான நெகட்டிவ் விஷயங்கள் சுற்றி இருந்தாலே உங்களுக்கு என்ன ஆகுனா, அடிக்கடி குடும்பத்தில் வந்து சண்டை வந்துட்டுருக்கும் மற்றும் கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாமல் இருந்துகிட்ருக்கும். உங்களோட ஃபேஸில் கொஞ்சம் கூட பொலிவே இல்லாமல் வந்து இருந்துகிட்ருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து விஷயமே வந்து நெகட்டிவ் உங்களோட வீட்டில் நிரம்பி கிடக்குதுன்றது தான் இதனுடைய வெளிப்பாடு தான் இப்படி இருக்கும். அதுவும் இல்லாமல் குறிப்பாக குழந்தை பாக்கியம் நின்று போயிடுச்சு, மெடிக்கல் ரிப்போர்ட்ஸும் வந்து கிளியராக இல்லை, மனசில் ரொம்ப ரொம்ப ஹெவியாக ஏதோ ஒரு விஷயம் மனசை போட்டு ரொம்ப குழப்பிட்டே இருக்குன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த க்ளீனிங் ரிச்சுவல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சரி, இதை வந்து கார்த்திகை தீப திருநாளில் ஏன் செய்யணும், அந்த நாளுக்கு இந்த விஷயத்தை பண்ணால் எப்படி எங்களுடைய கர்ப்பம் தடுக்கின்ற அந்த தடைகள் எல்லாமே நீங்கன்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை தீபம் நாளில் வந்து முக்கியமான விஷயம் அகம் புறம் இரண்டுமே வந்து தீப ஒளி, அந்த தீப ஜோதி வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். வீட்டில் இருக்கக்கூடிய emotional dust, jealousy energy, evil eye vibration இது எல்லாத்தையுமே வந்து மெல்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக வந்து இருந்துகிட்ருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஒரு நாளில் ஒரு மிகப்பெரிய விசேஷம் வந்து இருந்துகிட்ருக்கு. என்னென்னா, பெண்களுடைய ஐந்தாம் வீடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஐந்தாம் வீடை வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய குழந்தை பேருக்கான இருக்கக்கூடிய முக்கியமான வீடு ஐந்தாவது வீடு தான். அந்த ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அந்த ஐந்தாவது வீட்டில் குழந்தை பாக்கியத்தின் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் க்ளீன் செய்யக்கூடிய நெகட்டிவ், அதை குழந்தை பேரை தடுக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து க்ளீன் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக இந்த கார்த்திகை தீப நாள் வந்து இருந்துகிட்ருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை செஞ்சிங்கன்னா உங்களுடைய குழந்தை பேருக்காக இருக்கக்கூடிய அந்த பவரும் வந்து நிச்சயமாக உங்களுக்கு எல்லா கிரகங்களுடைய அருளாலும் அது உங்களுக்கு அதிகமாகும். ஸோ அதனால தான் கார்த்திகை தீப திருநாளை இதை வந்து செய்யணும். சரி, உங்களுடைய வீட்டில் இந்த 4 காரணங்கள் உங்களுக்கு நிச்சயமாகவே அது நெகட்டிவ் விஷயத்தை வந்து உங்களுக்கு தடுக்கக்கூடியது தான். அதாவது உங்களுடைய குழந்தை பேர் விஷயத்தை வந்து தடுக்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, தீபம் எப்போ நீங்கள் ஏற்றினாலுமே அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அலைஞ்சு அலைஞ்சு, அதாவது ஆடி ஆடி வந்து அணைஞ்சிரும். இது வந்து ரிப்பீட்டாக நடக்குதான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இல்லை எப்போவுமே சண்டை, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை, இல்லை ஏதாவது குழந்தை பேர் சம்மந்தமாக எதானா ஒரு சண்டை வந்து எனக்கும் என் கணவருக்கும் வந்துட்டுருக்கு, எனக்கும் என்னுடைய மாமியாருக்கும் வந்துட்டுருக்கு, எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் வந்துட்டுருக்குன்னா நிச்சயமாக அதுவுமே உங்களோட வீட்டில் அந்த நெகட்டிவ் விஷயங்கள் நிரம்பி இருக்குது. அதனால தான் வந்து கர்ப்பத்தடை ஏற்படுதுன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் நினச்சது ஒரு பிளான் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நடக்கவே நடக்காது. ஸோ இதுவுமே மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள் தான், ஒரு காரணமாக தான் வந்து இருந்துகிட்ருக்கும். அடுத்தது மருத்துவம் இப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கீங்கன்னா அதில் எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஸ்லோ ப்ராசஸாக வந்து இருந்துகிட்ருக்கும். இப்படி எல்லாமே உங்களுடைய வீட்டில் இது இந்த 4 விஷயம் உங்களுக்கு நடக்குதுன்னா நிச்சயமாக உங்களோட வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் வந்து அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். இதனால தான் உங்களுக்கு உங்களோட வீட்டில் குழந்தை பேருக்கான அந்த தடையும் வந்து ஏற்படுது. சரி, இப்போ வாங்க அந்த Karthigai Deepam நாளில் எந்த விதம் எப்படி நம்ம இந்த க்ளீனிங் ப்ராசஸை செய்யலான்றதே உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஒரு 3 பொருள் தாங்க மேக்ஸிமம் உங்களுக்கு தேவைப்படும். என்னென்னா, ஒரு கற்பூரம் எடுத்துக்கோங்க, ஒரு எலுமிச்சப்பழம், அதுக்கப்புறம் ஒரு நார்மல் தீபம். ஒரு எப்படியும் கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றுங்க, அப்போ ஒரு சின்ன தீபம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை எப்படி செய்யணுன்றது சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அதை அந்த கற்பூரத்தை நல்லா ஒரு பெரிய கற்பூரமாகவே ஏற்றிக்கோங்க. உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த கற்பூரத்தை ஹாலில் நீங்கள் ஒரு கையில் வந்து தாம்பளத்தட்டு வச்சு அந்த கற்பூரத்தை வச்சு ஏற்றிட்டு முதல்ல உங்களுடைய வீட்டில் அந்த ஹால் இருக்குது தெரியுங்களா, அந்த ஹாலில் இருக்கக்கூடிய 4 மூலையிலையும் அந்த கற்பூரத்தை, அதாவது ஹால் ஃபுல்லாகவே அந்த கற்பூரத்தை சுற்றி காட்டிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டு பெட்ரூம், அதுக்கப்புறம் கிச்சன், அதுக்கப்புறம் இன்னொரு பெட்ரூம் இருந்ததுன்னா இன்னொரு பெட்ரூம், இந்த மாதிரி உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கக்கூடிய எல்லா ரூம்கள்லையும் அந்த கற்பூரத்தை வந்து எல்லா மூலையிலையும் வந்து காட்டிடுங்க. நான் சொல்கிறது இப்போ ஹால்னால் அதற்கு ஒரு 4 மூலைகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி மூலைகளில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து காட்டிடுங்க. இந்த மாதிரி உங்களோட வீட்டு முழுவதுமே காட்டிட்டு அப்படியே அந்த கற்பூரத்தை வந்து வெளியில் எடுத்துகிட்டு போயிடுங்க. வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டு வாசப்படி இருக்கும் இல்லைங்களா, அதுக்கும் அந்த கற்பூரத்தை வந்து சுற்றிட்டு கரெக்டாக ஒரு 3 முறைன்ற மாதிரி கிளாக் வைஸ் வந்து சுற்றிடுங்க. சுற்றிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த கற்பூரத்தை வந்து வெளியில் போட்டுடுங்க. இந்த ஒரு விஷயம் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல சக்தி வர்றதுக்கு அதனுடைய வெளிச்சமாக இந்த கற்பூர வெளிச்சம் வந்து இருந்துகிட்ருக்கும். அதனால தான் முதல்ல வீட்டை அந்த சுத்தம் நல்ல சக்தி உள்ளே வர்றதுக்காக வீட்டை வந்து முதல் கற்பூரத்தை கொண்டு அதற்காக வெளிச்சத்தை காட்டுற மாதிரி. ஸோ அதனால தான் வந்து இது இது இந்த ஒரு விஷயம் உங்களோட வீட்டை வந்து ரீசெட் பண்ணுற மாதிரி கூட இருந்துகிட்ருக்கும். அப்படி வந்து இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவ் விஷயத்தையும் வந்து வெளியில் கொண்டு போயிட்டு புதிய பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வர்றதுக்கான ஒரு வெளிச்சத்தை காட்டுறது தான். இரண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சப்பழத்தை வச்சு செய்யக்கூடியது. ஒரு எலுமிச்சப்பழத்தை எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், அதில் குங்குமம் வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், முதல்ல உங்களோட வீட்டு பெட்ரூமில் நீங்கள் எந்த ரூமில் தங்கிட்டு இருக்கீங்களோ அதனுடைய வாசப்படி இருக்கும் இல்லைங்களா, அந்த வாசப்படியில் அந்த பெட்ரூமுக்கு போகக்கூடிய அந்த உள்ள என்ட்ரன்ஸோட அந்த வாசல் படி இருக்கும் இல்லைங்களா, அதனுடைய வாசப்படியில் இந்த 2 எலுமிச்சை பழத்தையும் ஒரு ஒரு மூலையிலையும் ஒரு 10 செகண்ட் மட்டும் வச்சுருங்க. வச்சுட்டு அதை வச்சுட்டு ஒரு 10 செகண்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து என்ன பண்ணுங்கள், அதுக்கப்புறம் இன்னொரு பெட்ரூம் இருந்ததுன்னா இன்னொரு வாசப்படி அந்த மாதிரி வச்சுருங்க. கிச்சன்லேருந்தால் கிச்சனோட வாசப்படியிலே வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி வச்சு வச்சு அதே எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. நிறைய எலுமிச்சம்பழம் வைக்க வேணாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ஒரு ஒரு வாசப்படியிலையும் வந்து அந்த இது கதவுகளில் மூலைகளில் 10 10 செகண்ட் நீங்கள் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், வீட்டோட வெளியில் இருக்கக்கூடிய வாசல்லையும் ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே எல்லாத்துலேயும் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெளியில் கொண்டு போயிட்டு வாசல் படியிலையும் அதே மாதிரி மூலையில் 2 இடத்துலையும் வந்து 10 செகண்ட் வந்து வச்சுருங்க. இப்படி நீங்கள் வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், அந்த வச்சுருக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழத்தை அதே மாதிரி அங்கே வாசலில் வச்சுட்டு அதை கையில் எடுத்து வீட்டை வந்து கிளாக் வைஸ், அதாவது சுற்றி போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து சுற்றி போட்டுட்டு கொண்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில் வந்து போட்டுருங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டு வீட்டுக்குள்ளார வரும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக கை கால்லாம் அலம்பிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க. இது வந்து ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது எல்லாமே செஞ்சு முடித்ததுக்கப்புறம் உங்களோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லா விதமான நெகட்டிவ் விஷயமும் வெளில போகிறதுக்கு கற்பூரம், புதுசு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வர்றதுக்காக தான் அந்த ஃபஸ்ட்டு விஷயம். இரண்டாவது விஷயம், உங்களுக்குள்ளேயும் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயத்தை வெளியேற்றதுக்கு தான் அது ஒரு திருஷ்டி மாதிரி தான் வந்து அந்த எலுமிச்சது. மூன்றாவது நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு அகல் விளக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு என்ன பண்ணுங்கள், அதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டின் வாசற்படியில் அந்த முகப்பு வாசல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அங்கே வந்து அந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. நீங்கள் வந்து கிழக்கு பார்த்தா மாதிரி கிடையாது, உங்களுடைய வீட்டை நோக்கி பார்த்தா மாதிரி வந்து ஏற்றுங்க. அதாவது அந்த விளக்கானது உங்களோட வீட்டை வந்து பார்க்குற மாதிரி வந்து இருக்கணும். அந்த தீப ஒளி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டுக்கு எதிர்ப்புறமாக வந்து இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து தீபத்தை ஏற்றி முடிச்சிட்டிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு கற்பூரம், ரெண்டாவது எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் தீபம் வந்து இந்த மாதிரி வந்து ஏற்றுங்க. இப்படி நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் என்ன சொல்லுங்கள், தீபத்தை வைக்கும்பொழுது மட்டும் இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் வரும் வழி திறக்கப்படட்டும்ன்றதை மட்டும் சொல்லுங்கள். ஓகேவா? எங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் வரும் வழி திறக்கப்படட்டும், இதை மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுடைய விஷயத்தை, உங்களுடைய வழிபாட்டை வந்து முடிச்சுக்க. இந்த ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தைகள் மற்றும் பவர்ஃபுல்லான வழிபாடு நிச்சயமாக உங்களுடைய கர்ப்பம் தடுக்கின்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்து தடுத்து அது எல்லாமே வந்து கரைய போக செய்யும். அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானது. ஸோ இதை நிச்சயமாக தவற விடவே விடாதீங்க. சரி, இதை எல்லாத்தையுமே செஞ்சுட்டோங்க, இதற்கான பலன் நாங்கள் எப்படி எதிர்பார்க்கலாம், எப்படி நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை செஞ்ச கார்த்திகை தீப திருநாளில் இதை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் ஒரு 7 நாள்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். மனசு ரொம்ப ரொம்ப காமாக ஆரம்பிக்கும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத டென்ஷன்ஸ் எல்லாமே வந்து குறையும். அதாவது கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப ரொம்ப அதிகமான பாண்டிங் வந்து இம்ப்ரூவ் ஆகும். முயற்சி செய்பவர்களுக்கு கண்டிப்பாக டைம் வந்து ஓப்பன் ஆகும். தவற விடவே விடாதீங்க. அதுவும் கார்த்திகை தீப திருநாளில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரிசல்ட்டு டபுள் மடங்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து நான் இப்போ எல்லாமே சொல்லிட்டேன். எப்போ எந்த நேரத்தில் செய்யணுன்றதையும் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். கரெக்டாக நீங்கள் வந்து தீபம் இப்போ கார்த்திகை தீப திருநாளில் மாலை நேரத்தில் தான் தீபம் ஏற்றுவீங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நீங்கள் வந்து செஞ்சு முடிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சிங்கன்னா தான் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயம் எல்லாமே போயிட்டு நீங்கள் மாலை 6 மணி நேரத்தில் திருவண்ணாமலை தீபம் பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் பூஜையெல்லாம் செய்யும் பொழுது இது உங்களுக்கு அப்படியே உங்களோட வீட்டில் அந்த நெகட்டிவ் விஷயத்தை எல்லாமே நீங்கள் அதை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியேற்றிங்கன்னா நிச்சயமாக பாசிட்டிவ் விஷயங்கள் இதோடு சேர்ந்து அண்ணாமலையாரோட அருளாலும் நிச்சயமாக உங்களுக்கு அப்படியே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனை அதிகமாகவே தரும். ஸோ அதனால தான் நீங்கள் வந்து தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு இல்லை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை வந்து செஞ்சு முடிச்சிருங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல பலனையும் வந்து பெற்றுத்தரும். கண்டிப்பாக குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய தம்பதியர், நான் நம்மளோட சேனலில் நிறைய வீடியோ குழந்தை பேர் சம்மந்தமாக கார்த்திகை தீபம் அன்று செய்யக்கூடிய விஷயங்களை போட்டிருக்கேன். அதில் கண்டிப்பாக இதையும் நீங்கள் தவற விடாதீங்க. உங்களுடைய மனசுப்படி எது உங்களுக்கு தோணுதோ கண்டிப்பாக அந்த விஷயத்தை நீங்கள் வந்து செய்யுங்க. நல்ல பலன் வந்து கிடைக்கும். உங்களுடைய கர்ப்பம் தடுக்கின்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக அது உங்களை விட்டு போகும். கார்த்திகை தீபம் ஒரு நாள் தாங்க, ஆனால் அது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை வந்து கொண்டு வரும். நம்ம கேட்கக்கூடிய நிறைய விஷயத்தை வந்து தரக்கூடியது. கண்டிப்பாக தவற விடாதீங்க. எல்லாருக்குமே வந்து இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள் நம்மளோட சேனல் சார்பாக. நன்றி. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நீங்கள் தீபம் அன்னைக்கு